அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கற்றதும் கேட்டதும் தவணை 77. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த அந்த கௌசர், இந்த கௌசரிலே எண்ணிக்கைக்கே அடங்காத அளவுக்கு கௌசரை கொடுத்திருக்கிறான். ஆனால் நாம் விளங்கிக் கொள்வதற்காக பெருமக்கள் சில குறிப்பாக முக்கியமான கௌசர்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று நாம் ஆரம்பத்திலே சொன்னோம். அந்த அடிப்படையிலே பத்தாவதாக நாம் நிறைவாக சொல்லக்கூடிய விஷயம், எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த காரணத்தினால் இந்த சூரா இறங்கியதோ, அன்று அந்த கயவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்ததியற்று போய்விட்டார் என்று கூறியதற்கு பதிலடியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கினான். அதற்கு இந்த பதிலடி கொடுக்க முடியுமாக இந்த கௌசர் எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா விதமான பாக்கியங்களையும் கொடுத்த அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பத்தாவதாக நிறைவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து நாள் வரை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததிகள் அன்னை ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய அந்த பிள்ளைகள் வழியாக கியாமத்து நாள் வரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஹ்லே பைத்துகள், அந்த அலைமார்கள், அந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததியார்கள் கியாமத்து நாள் வரை இருப்பார்கள். கியாமத்து பல்கி பெருகி அவர் அதிகம் அதிகமாக பிறக்க எண்ணிக்கைக்கு அடங்காத அளவுக்கு இந்த உலகத்திலே தோன்றுவார்கள் என்ற செய்தி நிறைவாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அஹ்லே பைத்தாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குடும்ப வாரிசாத்தான் வருகிறார்கள் என்பதையும் நாம் ஹதீஸிலே படித்திருக்கிறோம். அந்த அளவு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பல்கி பெருகச் செய்கிறான் அவருடைய சந்ததிகளை, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்ததிகளை அஹ்லுல் பைத்துகள் என்பதை அல்லாமா மாப்பிள்ளை லப்பை ஆலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மவாஹிபு ஸைன் என்ற இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருக்கு மேல் பாடப்பட்ட அந்த மௌலூதி கிதாபுடைய அந்த ஹிகாயத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். ஆகவே நாம் கியாமத் நாள் வரை வரக்கூடிய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஹ்லே பைத்துகளை, அந்த சந்ததிகளை கண்ணியப்படுத்தி அவர்களை சிறப்புக்குரியவர்களாக அவர்களை மதித்து நடக்கக்கூடிய அந்த பாசத்தை புளியக்கூடியவராக நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. அவர்களை சந்தித்தால் இவர் அஹ்லு பைத் என்று கூறப்பட்டால் அவர் கைகளை முத்தமிடுவதும் வாஜிபாக இருக்கிறது. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஒரு குறிப்பிட்ட அஹ்லு பைத்தை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஆலிம், அவர்கள் அஹ்லு பைத்தாகவும் இருக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாரிசாகவும் இருக்கிறார்கள். அவர்களுடைய கைகளை ஒரு பெரிய ஷேக், வயதில் மூத்தவர்கள், அவர்கள் முத்தமிடுகிறார்கள். அந்த முத்தமிட்ட உடனே இப்படி வயசுக்கு மூத்தவங்க, இப்படி ஒரு பெரிய ஷேக் அல்லவா, தரிக்கத்துடைய உயர்ந்த அந்தஸ்து இருப்பவர் அல்லவா, அவர்கள் நம் கையை முத்தமிட்டு விட்டார்களே என்று இந்த அகலை பைத்தை சார்ந்த அப்பொழுது அவர் வாலிபர், அவர் தன் கைகளை எடுத்துக்கொண்டார். உடனே அந்த ஷேக் அவர்களிடம் சொன்னார்களாம், இந்த ஆலிமாகவும் இருந்தாலும் அகலே பைத்தா இருந்தவர். இந்த ஆலிம் ஷா, இந்த முத்தம் உங்களுக்காக அல்ல, உங்களை போன்ற எத்தனையோ ஆலிம்கள் உலகத்தில் இருக்கிறார்கள், உங்கள் பெயரை கொண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். முத்தம் கொடுக்கப்பட்டது நீங்கள் ஆலிம் என்பதற்காக அல்ல, முத்தம் கொடுக்கப்பட்டது உங்களுடைய பெயருக்காக அல்ல. ஆனால் நீங்கள் அஹ்லு பைத்தாக இருக்கிறீர்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வாரிசாக இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு கொடுத்த முத்தம் அது உங்களுக்காக அல்ல, இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட முத்தம். ஆகவே நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் யார் உங்களை கையை முத்தமிட வந்தாலும் அஹ்லுல் பைத் என்ற அடிப்படையை அறிந்து நீங்கள் கைகளை எடுக்கக்கூடாது என்று சொன்னதாக அந்த கண்ணியத்திற்குரிய அந்த ஆலிம் பெருந்தகை அவர்கள், அஹ்லுல் பைத்தாக இருக்க ஒரு பெருந்தகை அவர்களே எனக்கு அதை சொல்லி காமித்திருக்கிறார்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. நாம் அஹ்லுல் பைத்துகளை அதிகம் அதிகமாக நேசிக்கக்கூடிய அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பல ஹதீஸ்களிலே இருக்கின்றாலும் குறிப்பாக ஒரு ஹதீஸ் குறிப்பிடப்படுகிறது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, என்னுடைய அஹ்லே பைத் அவர்களை நேசித்தவராக யார் மரணிக்கிறாரோ அவர் தௌபா செய்வராக மரணித்து விட்டார். என்னுடைய அஹ்லுல் பைத்துகளை நேசித்த நிலையிலே யார் மரணித்தாரோ அவர் மன்னிக்கப்பட்டவராக மரணித்தார். என்னுடைய அஹ்லுல் பைத்துகளை நேசித்தவராக அவர் மரணித்தாரோ அவர் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்டவராக மரணித்தார். என்னுடைய அஹ்லுல் பைத்துகளை யார் நேசித்து அந்த நேசிப்பிலே இறந்து விட்டாரோ அவர் ஒரு மணப்பெண்ணை மாப்பிள்ளை வீட்டுக்கு அழைத்துச் சென்று ஒப்படைப்பது போல் மலக்குமார்கள் மரணத்துக்கு பின்னால் அழைத்துச் செல்வார்கள் என்று நிலையிலே அவர் இறந்துவிட்டார் என்றும் இன்னும் அதிகமாக அஹ்லுல் பைத்துகளை நேசிக்கக்கூடிய சிறப்புகளை சொல்லும் வண்ணமாக ஒரு ஹதீஸிலே பதிவாகி இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவன் கிருபையை கொண்டு நாம் அஹ்லுல் பைத்தில் அதிகமாக நேசிக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவானாங்க. ஒருவர் வந்து தனியாகவோ குடும்பமோ நாங்கள் அஹ்லுல் பைத் என்று சொல்லிவிட்டாரே ஆனால் அதற்கு ஆதாரம் என்ன, அது எப்படி நீங்கள் சொல்கிறீர்கள் என்று அதை கேட்பது எல்லாம் அது கண்ணிய குறைவான விஷயமாகும். நாம் அதை நம்பித்தான் ஆக வேண்டும், அவர்களை நாம் கண்ணியப்படுத்தத்தான் வேண்டும். அவருடைய உண்மைக்கும் உண்மை அல்லாததற்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். நம்முடைய பொறுப்பு கேட்ட மாத்திரத்திலேயே அவரை நேசிப்பதும் அவரை கண்ணியப்படுத்துவதிலும் நம்முடைய நன்மை இருக்கிறது. நாம் அனைவரையும் அஹ்லுல் பைத்தில் அதிகமாக நேசிக்கக்கூடிய இந்த மகத்தான சிறப்பை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.